அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எல்லா மனிதனுமே இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சேமிப்பை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு தெரியாமல் சில பேர் பண்ணிகிட்ருக்காங்க, ஏமாந்து போயிடுறாங்க. நிறைய பேர் பாருங்கள், ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க வட்டிக்கு ஆசைப்பட்டு அதை குறி பார்த்து வருவானுங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் வந்து அடுத்த மாதம் வந்து தேர்ட்டி முப்பத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிட்டையர்ட் ஆகிறாங்க. அதுக்குள்ளே எப்படி தான் வந்து என்ன சார் நம்பரை கண்டுபிடிச்சானுங்களோ, அம்மா எங்கள் இதில் போடுங்க, எங்கள் இதில் வந்து போடுங்க, அதில் போடுங்க அப்படிங்கிற ஒரு இது வந்துடுது அந்த பணத்தை. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் சீனியர் சிட்டிசன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைவேட்டிலிருந்தும் அரசாங்கத்திலிருந்தும் எல்லோரும் கேள்வி கேட்க, அந்த பணத்தை எப்படியாச்சும் வந்து என்ன சார் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வைக்கக்கூடாது, நாங்கள் கொண்டு போயிருந்தோம் அவங்களுக்கு நிறையா கொடுக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியங்கள் இருக்கிறது. இதனால் வந்து என்ன சொன்னான்னா, ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களும் கவனமாக இருக்கணும். நீங்கள் பலகாலம் உழைத்து உங்களுடைய பென்ஷன், உங்களுடைய அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிஷரிஸ் எல்லாம் நீங்கள் வந்து தக்க வைத்து கொள்ளணும். இதற்கு ஜாதகம் வந்து ஒரு உதவியாக இருக்கும். அப்போ குரு சுக்கிரன் ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் அவர்கள் பேங்க்கில் வந்து பணத்தை நேஷனலைஸ்டு பேங்கில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கணும். ப்ரைவேட் பேங்கில் வந்து குரு சுக்கிரன் இணைவு இருக்கிறவர்கள், குருவுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் குருவும் இருக்கிறவர்கள் தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து சிறுபணமும் பெரும்பணமும் எங்கே இருக்குது? சிறுபணம் சுக்கிரன், பெரும்பணம் குரு, இது எங்கே இருக்குது? பேங்க்கு. அதுவும் அரசு உடமையாக்கப்பட்ட வங்கியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அடுத்து குரு செவ்வாய் சேர்க்கை இருப்பவர்கள், குரு செவ்வாய் சேர்க்கை இருப்பவர்கள் இவர்கள் என்ன செய்யணும்னா நிலம் வாங்கி போடணும். நிலம் வாங்கி போடணும். அப்படி நிலம் வாங்கி போட்டால் வந்து என்ன சொன்னான்னா இவர்களுக்கு பெரிய லாபம் உண்டு.
பெரிய லாபம் உண்டு, உண்மையாகவே உண்டு. அப்போ பெரிய லாபம் இருக்கும். அப்போ நாம் வந்து எந்த மாதிரி ஆதிபத்தியத்தில் வந்து நம்மளுடைய பெனிஃபிஷரி என்பதை வந்து வளர்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அது தெரியாமல் வந்து என்ன சொன்னான்னா வந்து குரு சுக்கிரன் சேர்க்கை இருப்பவர்கள் பேங்கில் டெபாசிட் பண்ணணும். இன்னும் ஒரு பகுதியை வந்து என்ன சொன்னால் நிலம் வாங்கி போடலாம். அதற்கும் சாஸ்திரத்தில் வழி இருக்குங்கிறான். ஆனால் குரு செவ்வாய் சேர்க்கை உள்ளவர்கள் குருவோடைய நட்சத்திரத்தில் செவ்வாயும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து நிலம் வாங்கி போடுங்க. தூரத்தில் தள்ளினாலும் வாங்கி போடுங்க. என்னைக்கு இருந்தாலும் அது உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் அள்ளி கொடுக்கும், அள்ளி கொடுக்கும் அற்புத பொக்கிஷம். அதே சமயத்தில் புதன் கேது சேர்க்கையுடையவர்கள் என்னைக்கு இருந்தாலும் நீங்கள் வாங்குகிற நிலத்தில் ஒரு வில்லங்கம் உண்டு. அப்போ புதன் கேது சேர்க்கை இருப்பவர்கள், செவ்வாய் கேது சேர்க்கை இருப்பவர்கள், செவ்வாய் புதன் சேர்க்கை இருப்பவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய பத்திரப்பதிவில் அல்லது உங்களுடைய அந்த இது இருக்கு இல்லையா, ப இடம் வாங்குவதற்கு முன்னாடி நம்ம வந்து என்ன சொன்னால் வில்லங்கம் வந்து போட்டு பார்க்கும்போது உங்கள் கண்ணை ஒன்று மறைத்து விடும், உங்களுடைய கண்ணை வந்து மறைத்து விடும். பின்னாடி அது வில்லங்கத்தில் வந்து நிற்கும். அப்போ புதன் கேது சேர்க்கை, செவ்வாய் கேது சேர்க்கை, செவ்வாய் புதன் சேர்க்கை, அவர்கள் நிலம் வாங்கினார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு வில்லங்கம் அங்கே முளைக்கும். அதிலிருந்து வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் மீண்டு வருவதற்கு தயாராக இருந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன சொன்னான்னா இழப்பீடு அல்லது தண்ட செலவை வந்து கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்த வேண்டிய செயலுக்கு வந்து கொண்டு வர வேண்டிய சூழ்நிலைகள் வந்து என்ன சொன்னான்னா வந்துடும். இதில் வந்து என்ன சொன்னால் அடுத்து இன்னொரு இது இருக்குது, சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை என்பது என்ன சொன்னான்னா வந்து பிருகு மங்களம் அப்படின்ட்டாங்க. பிருகு மங்களம், பிருகுன்னா யார்? சுக்கிரன். மங்களம்னா யார்? இது ரெண்டும் இணைவு வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் இவர்களுடைய யார் ஆண் பெண் ஜாதகத்தில் இருந்தாலும், பெண் ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலும், ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலும் இவர்களுக்கு வலுவான ஒரு மாப்பிள்ளையை இணைக்கணும், மாப்பிள்ளைக்கு வலுவான பொண்ணை இணைக்கணும். ஏன்னா காமம் என்று சொல்லக்கூடிய சிற்றின்பத்தில், அதாவது வந்து சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து இமீடியட்டாக வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த அது வந்து ஒரு விதத்தில் புணர்ச்சி புணர்ச்சி தோஷம் உடையது. அப்போ திருமணத்திற்கு பின் வந்து பெண்ணாக இருந்தாலும் யோகசாலி, திருமணத்திற்கு பின் வந்து கணவருக்கு இந்த ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக வந்து திருமணத்திற்கு பிறகு ஒரு யோகசாலிகளாக இருப்பார்கள். இது உண்மையா என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் உண்மைதான். ஆனால் எது வந்து ஒரு நூறு பெர்சன்ட் யோகம் இருந்தாலும் அந்த நூறு பெர்சன்ட் யோகம் இருந்தால் என்ன சொன்னா எப்பயுமே வந்து என்ன சொன்னால் நீங்கள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், இரவு என்று சொன்னால் ஒன்று பகல் ஒன்று உண்டு, பகல் என்று சொன்னால் இரவு ஒன்று. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா ஒன்றை மட்டுமே நமக்கு வந்து என்ன சொன்னால் சாதகமாகவே நினைக்கவே கூடாது. அப்போ இரவு இரவில் இருக்கிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக வெளிச்சத்துக்கு வருவோம், வெளிச்சத்தில் இருக்குன்னா ஒரு நாளைக்கு இரவுக்கு போவோம். அப்போ இதை சமன்படுத்தி அதை மனம் வந்து ஒத்துக்கொள்ள நம்ம கற்றுக்கிடணும். அப்போ சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை இருப்பவர்கள் கண்டிப்பாக மாடு வீடு மாடி வீடு கட்டுவார்கள், சுயமாக வீடு கட்டுவார்கள். இதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறதுல வந்து என்ன சொன்னான்னா வக்கரம் வரக்கூடாது, ரெண்டில் ஒன்றுக்கு வக்கரம் வரக்கூடாது, செயல்படாது. அப்போ சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை மாடி வீடு கண்டிப்பாக கட்டுவாங்க, சுயமாக வீடு வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. அப்போ செவ்வாய் சுக்கிரன் பார்வை இருந்தது என்று சொன்னால் அதுவும் வந்து இந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். லைஃப் நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டான லைஃபாக இருக்கும், ஹாப்பியான லைஃபாக இருக்கும். ஆனால் பார்வை என்று சொல்லக்கூடியது ஒருத்தரை ஒருத்தர் பார்க்கும்போது இரண்டில் ஒன்று வக்கரமாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்த சுக் குரு சுக்கிரன் இணைவு, குரு செவ்வாய் இணைவு, பரிவர்த்தனை, இதுக்கு ஒரு பலன் கண்டிப்பாக நல்ல நல்ல பலன் உண்டு. சுக்கிரன் செவ்வாய் இணைவு ஒரு அற்புதமான வந்து பலன் உண்டு. அதுக்கடுத்து அந்த சுக்கிரன் கேது இணைவு இருக்குது பார்த்தீங்களா? இந்த சுக்கிரன் கேது இணைவுக்கு என்ன பலன்னா, அவங்க வீட்டில் நிறைய சாமி படம் இருக்கும். கோயிலுக்கு போகும்போதெல்லாம் வீட்டில் ஒன்றாந்து ஒன்று மாட்டி வாங்கி வச்சிடுறது அப்படின்னு இருக்கும். நிறைய சிலைகள் இருக்கும். திருமணத்திற்கு பின் சுக்கிரன் கேது இணைவு இருக்கிறவனுக்கு ஒருத்தனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னா, பெண்ணுக்கு கல்யாணம் முடிச்சிருந்தாலும் ஆணுக்கு கல்யாணம் முடிச்சிருந்தாலும் திருமணத்திற்கு பிறன் பெண் வந்து பின் வந்து நிறைய பக்தி இருக்கும், ஆன்மீகம் இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் அதிகமான நாட்டத்தை வந்து இழுத்து கொண்டு விட்டு விடுவர் யாருன்னா கேது பகவான். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, எல்லா விதத்திலுமே ஜோதிடத்தை வந்து ஜோதிடம் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நமக்கு வந்து கொடுக்க காத்திருக்கிறது. அதை வந்து எப் நமக்கு எப்படி இருக்குங்கிறதை எடுத்து சொல்வதற்கு சரியான ஆட்கள் இல்லை. அப்போ நிறையா பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எல்லோரும் வருவாங்க, ஜாதகம் பார்க்குறதுக்கு வருவாங்க. வரும்போது என்ன சொல்கிறான்னா மனது சங்கடப்பட்டு தான் வருவாங்க. என்ன காரணம்? இழப்பீடுகள், மைனஸ்கள். காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாதகத்தை ஒரு வருஷத்துக்கு ஒருக்க பார்க்கணும், என்ன வரும் ஏது வரும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கா உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வந்து என்ன சொன்னால் நமக்காக நாம் செலவழிக்கணும். நமக்காக நம்ம செ உட்காந்து அந்த டயத்தை செலவழித்து நிதானமாக பக்குவமாக நம்மளும் கேட்கணும். பக்குவமாக ஜோதிடரை பேச வச்சாச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு திறனா திறமான முடிவுகளும் இப்படித்தான் இருக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து சொல்லுவதற்கு திறமையான ஜோதிடர்கள் இன்னும் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவர்களிடம் உட்கா உட்க போய் உட்கார்ந்து கேட்பதற்கு உங்களுக்கு யோகம் இல்லை என்பதுதான் நான் சொல்வேன். உங்களுக்கு யோகம் கிடையாது. ஏன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போகலாம் மாட்டீங்க. என்ன காரணம்னா, நீங்கள் ஏதோ எது எதிர்பார்த்து கொண்டு ஜோதிடர் என்ன செய்வார், எதை எதிர்பார்த்துட்டு வரீங்க. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து அவர் கட்டத்தில் இருக்கிறது தான் சொல்லுவார். நம்ம நினைக்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னால் உங்கள் ஜோதிட கட்டத்துக்குள்ளே அங்கே வந்து ஏதாவது வந்து நினைக்கிறதற்கா உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டுள்ளதோ அதை வந்து நீங்கள் அனுபவிக்கலாம். இப்போ எனக்கு இதான் விதி, இதான் விதின்னா இதை வந்து நான் கொஞ்சம் மேன்மைப்படுத்திக் கொள்ளலாம், அதில் சுகமாக இருந்து கொள்ளலாம், சுகபோகத்தை அனுபவித்துக் கொள்ளலாம். ஆனால் நான் சுத்தமாக மாற்றிவிட முடியாது என்பது என்னுடைய இருபத்தேழு வருஷ அனுபவம். அப்போ எல்லா மனிதர்களுமே வந்து என்ன சொன்னான்னா மாட்டிக்கொண்டு முழித்து விட்டுத்தான் ஜோதிடம் பார்க்கிறார்கள். மாட்டுவதற்கு முன்பாகவே ஜோதிடம் பார்க்க வருவதில்லை. சரி, மா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னா வந்து என்ன சொன்னாங்கன்னா தீர்வு இருக்கு. சென்னையிலேருந்து ஜோதிடம் பார்க்க வரேங்க, எதுக்கு ஆயிரம் ரூபாய் இங்கே கொடுத்து வந்து ஜோதிடம் பார்க்க சென்னையிலேருந்து வரேங்க? என்ன காரணம் தெரியுமா? அப்பயே புரிஞ்சு போச்சு, ஒருவன் தீர்வுக்காக வர வேண்டும். இங்கேருந்து ஒரு பொண்ணை பார்க்க போகிறோம் சென்னைக்கு, இது வீடியோ கால்லேயே பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட வேண்டியது என்ன? அங்கே போயிட்டு பார்த்துட்டு என்ன சொன்னான்னா பொண்ணு பிடிக்கலன்னு சொன்னோம்னா எப்படி இருக்கும், இதே சென்னைக்கு போகணும். அப்படி மக்கள் வந்து மனோநிலையில் தடுமாற்றம். இங்கெல்லாம் வேலை வந்து அதிகம். என்னை பொறுத்தவரை வந்து என்ன சொன்னால் வேலை வந்து ஜாஸ்தி. ஏன்னா வந்து நிறைய கேசஸ் இது எடுக்கிறதுனால நிறையா வந்து ரைட்டிங் ஒர்க்கு. சில பேர் ஜாதகம் எழுதி கொடுங்க உங்கள் கையால் அப்படின்றாங்க. அது என் கையால் தான் எழுதுவேன். அப்போங்கும்போது ரை ஒர்க் அதிகம்.
அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, இங்கே வந்த வர்றவங்களை உட்கார வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த டீ கடையில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு ஒன்றே முக்கால் மணி நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவன் டீ கடைக்காரன் போகவும் சொல்ல மாட்டான், சொல்ல முடியாது. என்னையா டீ குடிக்கத்தானே வந்தோம், இன்னும் ரெண்டு டீயை போடுன்னு சொல்லிடுவான். அப்படிங்கிறதுக்காக அப்படி இருக்கிற ஒரு நிலைமைக்கு நான்லாம் விடவே மாட்டேன். வருகிறாயே தீர்வு பண்ணித்தாரேன், பையில் பணத்தோட வா, என்ன நம்ம என்ன கேட்குறது என்ன, அவன் சொத்தையாக எழுதி கேட்க, எனக்கு உண்டான கூலியை கேட்பதற்கு நான் எந்த காலத்திலும் தயங்கவே மாட்டேன். அதுக்கு வந்து என்ன சொன்னான்னா, அப்படி வந்து நம்மளை ப இறைவன் வந்து படைக்கெல்லாம் கிடையாது, ஃப்ரீயாக பார்த்து கொடு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லியிருக்காரா? அவர் வந்து என்ன சொன்னான்னு, எப்பயுமே எனக்கு என்ன கர்மாவோ அதை நங்கு நங்கு நங்குன்னு அவர் எனக்கு எனக்குன்னு வித்தியாசம் பார்க்கலாம் கிடையாது. அதெல்லாம் குத்திக்கிட்டு தான் இருக்கார், அதில் எல்லாம் மாற்றம் கிடையாது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு எங்கே பண்ணலாம், ஒவ்வொரு கிரகத்துடைய சேர்க்கை. அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது என்ன கிரக சேர்க்கை இருந்தால் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிடுங்க. யார்கிட்டையும் ஏமாந்துடாதீங்க. யார் பணம் உங்கள் கையில் இருந்தாலும் தேசிய உடைமையாக்கப்பட்ட வங்கியில் கொண்டு போய் போடுங்க. குறைவான வட்டி இருக்கும், இருந்துட்டு போகுது. ஆனால் உங்கள் பணம் எங்கேயுமே போகாது. தனியார் வசமும் மற்ற எதுலேயுமே வந்து என்ன சொல்லணும், எந்த பணத்தையும் கொண்டு போய் போடாதீங்க. அது ஆபத்தானது, கண்டிப்பாக ஆபத்தானது. அதனால் அப்படி செய்யவே விட. அப்போ குரு சுக்கிரன் சேர்க்கையுடையவர்களும் குரு செவ்வாய் இப்போ சேர்க்கையுடையவர்கள் பரிவர்த்தனை நிலம் வாங்கி போட பெரிய லாபத்தை அடையலாம். குரு சுக்கிரன் சேர்க்கை உடையவர்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம், நிலத்தையும் வாங்கி போடலாம். சுக்கிரன் கேது உடையவர்கள் வீட்டில் வந்து நிறைய வெண்கல சிலைகள் இருக்கும். சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறவர்கள் சே சேர்க்கை இருக்கிறவர்கள் மாடி வீடு கட்டுவார்கள். அதே சமயம் மாடி வீடு கட்டுவார்கள், நல்லா இருப்பாங்க. ஏன்னா வந்து என்ன சொன்னேன்னா, அது ஒரு அற்புதமான கிரக சேர்க்கை தான். சில பேர் அதை வக்கரமாக பேசுவாங்க, எதுவுமே வக்கரம் கிடையாது. அது வந்து அவங்களுடைய யோகம். செவ்வாய் சுக்கிரனுடைய சேர்க்கை ஒரு யோகம் என்று தான் சொல்வே தவிர பாதகம் என்று சொல்ல மாட்டேன். உலகத்திலே வந்து உணவும் உறவும் தான் வந்து ஒரு பொக்கிஷம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.